Hi friends, Pandian store serial next ப்ரோமோவில் நம்ம மயிலுக்கு வேலைக்கு போகிறதுலையும் விருப்பம் இல்லை. அதே நேரத்தில் அவங்க படிக்கலைங்கிற விஷயம் வெளியே தெரிஞ்சிருமோ அப்படிங்கிற பயத்தினால வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி அவாய்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் சரவணன் மயிலுக்கிட்ட எல்லாத்தையும் பேசி கன்ஃபார்ம் பண்ணிட்ட மாதிரி பாண்டியன் கிட்ட போயிட்டு, அப்பா மயிலுவை வேலைக்கு போக சொல்லிட்டீங்க, ஆனால் எந்த மாதிரி வேலைக்கு போகிறதுன்னு எதுவுமே நீங்கள் சொல்லலையே அப்படின்னு. அதை நானாப்பா சொல்ல முடியும், அந்த பிள்ளை படிச்சிருக்குது, அந்த பிள்ளைக்கு தெரியாத விஷயமா நம்ம எல்லாருக்கும் தெரிய போது, நம்ம குடும்பத்திலேயே அந்த பிள்ளை தான் அதிகமாக படிச்சிருக்கு இல்லையா, அதனால் வேலை பற்றியெல்லாம் அவளுக்கு தானே நல்லா தெரியும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. சரி, எதுக்கும் நீங்கள் மயிலுக்கிட்ட கூப்பிட்டு ஒரு வார்த்தை பேசுங்கப்பா, அவள் ஒரு மாதிரி நர்வஸாக இருக்கா அப்படின்ற மாதிரியும், குடும்பத்தை பார்த்துக்கிறது அவளுக்கு பிடிக்கும், வேலைக்கு போகிறதெல்லாம் பிடிக்காதுன்னு ஏதோ சொல்லிட்டு இருக்காப்பா, அதனால் நீங்கள் பேசுங்க, அவள் வேலைக்கு போகட்டும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. பரவாயில்லையே, நான் நினைக்கிற மாதிரி நீயும் நினைக்கிறியே அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு மயிலை கூப்பிட்டு பேசுகிறாங்க. இங்கே பாரு மயில், ஏற்கனவே தமிழ் பேப்பர் இங்கிலீஷ் பேப்பர்லாம் வாங்கிட்டு வந்து கொடுத்துட்ருக்கேன். ராஜி வந்து டியூஷன் எடுக்கிறா, படித்து முடிச்சுட்டு வேலைக்கு போகிறேன்னு சொல்லியிருக்கா. அந்த மாதிரி நீயும் அந்த பேப்பரெல்லாம் படி, எடுத்து ஏதாவது வேலை வாய்ப்பு இருக்கான்னு பாரு அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்கும்போது, இல்லை மாமா எனக்கு வேலைக்கு போகிறதுலலாம் விருப்பம் இல்லை, நான் வீட்டில் இருந்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இந்த பேச்சு அதை நேற்று சொல்லியிருக்கலாமேன்னு கேட்கும்போது, இது பெருசாக வளராதுன்னு நினச்சேன், ஆனால் வளரும்போது நான் சொல்லி தானே ஆகணும் அப்படின்றாங்க. இல்லை நீ வேலைக்கு போ, அதில் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி, நான் தான் வேலைக்கு போக விருப்பம் இல்லைன்னு சொல்கிறேன்ல அப்படின்னு அவர்கிட்டயும் முகத்தில் அடித்த மாதிரி மயில் பேசுகிறாங்க. என்ன இப்படி பேசுகிற அப்படின்னு சரவணன் பேசும்போது, நைட் தான் நான் உங்ககிட்ட சொல்லிட்டேன்ல, திரும்பவும் என்கிட்ட எதுக்கு நோண்டி நோண்டி கேட்டுட்டு இருக்கீங்க, எவ்வளோதான் நோண்டினாலும் அமைதியாகவே இருக்கிறதுக்கு நான் ஒன்றும் கோமதி இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தை விட்டுடுறாங்க. எல்லாரும் பயங்கர ஷாக் ஆகிடுறாங்க. இதோட இந்த ப்ரோமோ முடியுது. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது, மயிலை எல்லாரும் எப்படி நடத்த போகிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.